வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவண்ணாமலை முருகனுக்கு அரோகரா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. kOdAna madavArkaL mulaimeethE kUrvElai yiNaiyAna vizhiyUdE ஊடாடி அவரோடும் உழலாதே ஊராக திகழ்பாதம் அருள்வாயே. நீடாழி சுழல்தேசம் வலமாக நீடோடி மயில்மீது வருவோனே. சூடான தொருசோதி மலைமேவு சோணாடு புகழ்தேவர் பெருமாளே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. ஊடாடி அவரோடும் உழலாதே ஊராக திகழ்பாதம் அருள்வாயே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்ந்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.